வணக்கம் ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். ஆசிய பசிபிக் மண்டல சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். ராணுவ தளவாடங்களின் உள்நாட்டு உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மகளிரை தொழில் முனைவோராக மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு முனைப்புடன் மேற்கொண்டுள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணாக்கர் சேர்க்கை நடைபெறும் என மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு க பொன்முடி தெரிவித்துள்ளார். வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு இந்தியாவின் தருண் மன்னேப்பள்ளி முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஆசிய பசிபிக் மண்டல சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மாநாட்டின் பிரகடனத்தை பிரதமர் வெளியிடுகிறார். நாற்பத்தி ஓரு நாடுகளிலிருந்து இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ள இம்மாநாட்டில் ஆசிய பசிபிக் மண்டலத்தில் விமான போக்குவரத்தை மேம்படுத்துவது தொடர்பான ஆலோசனைகள் இடம்பெறுகின்றன. முன்னதாக பாரிஸ் பாராலிம்பிக் போட்டி வெற்றியாளர்களுடன் பிரதமர் புதுதில்லியில் இன்று கலந்துரையாடினார். முன் எப்போதும் இல்லாத அளவாக இருபத்தி ஒன்பது பதக்கங்களை இந்தியா இப்போட்டியில் வென்று சாதனை படைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ராணுவ தளவாடங்களின் உள்நாட்டு உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் தரங் சக்தி பன்னாட்டு விமான பயிற்சியை இன்று பார்வையிட்டு உரையாற்றிய அமைச்சர், பாதுகாப்புத்துறை சார்ந்த உபகரணங்கள் மற்றும் கருவிகளை இந்தியா தற்போது தொண்ணூறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருவதாக கூறினார். நட்பு நாடுகளுக்கு இடையே செயல்பாட்டு ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவதே தரங் சக்தியின் நோக்கம் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். நாட்டின் விண்வெளித்துறை மேம்பட்டு வருவதாக கூறிய அமைச்சர், இத்தகைய பயிற்சியின் போது இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி தொழிற்சாலைகளின் மேம்பாட்டை பிற நாடுகள் அறிய வழிகோலும் என்றார். தொடர்ந்து சர்வதேச பாதுகாப்பு விமான கண்காட்சியையும் அமைச்சர் இன்று துவக்கி வைத்தார். மகளிரை தொழில் முனைவோராக மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு முனைப்புடன் மேற்கொண்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சுயம் திட்டத்தின் கீழ் ஆயிரத்து ஐநூறு மகளிருக்கு இலவச தையல் இயந்திரங்களை கோவையில் இன்று வழங்கி பேசிய அமைச்சர், ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் தொன்னூற்று ஐந்து லட்சம் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். பிரதமரின் வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் மகளிரின் வாழ்க்கை மேம்பட்டுள்ளதாக கூறிய அவர், மகளிருக்கு பயிற்சி வழங்கும் வகையில் முன்னூற்று பதினோரு மையங்கள் செயல்பட்டு வருவதாகவும் எடுத்துரைத்தார்.
கோயம்புத்தூர் நகரத்துல பதினஞ்சு லட்சம் பெண்கள் முத்ரா திட்டத்தின் மூலமாக பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருக்காங்க. பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா வருஷத்துக்கு நானூத்தி முப்பத்தாறு ரூபாய் நீங்க பிரீமியம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை ஏதோ இடைஞ்சல் வந்துருச்சு, உங்களுக்கு ஆக்சிடென்ட் லம்பிட்டிங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் உங்களுக்கு உடனே கையில பணம் கிடைக்கும்.
ஜம்மு காஷ்மீரில் மூன்றாவது இறுதிக்கட்டமாக நாற்பது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறும் வாக்குப்பதிவிற்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. இதேபோல் ஹரியானா மாநிலத்தில் மொத்தமுள்ள தொண்ணூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறும் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலும் இன்றுடன் நிறைவடைகிறது. இந்தியா ஓமன் நாடுகளின் ஐந்தாவது ராணுவ கூட்டு பயிற்சி ஓமன் சலாலாவில் நாளை தொடங்கி வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க உள்ள அறுபது பேர் கொண்ட இந்திய ராணுவம் இன்று ஓமன் புறப்பட்டு சென்றது. வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தமது மூன்று நாடுகள் பயணத்தின் இறுதிக்கட்டமாக இன்றும் நாளையும் சுவிட்சர்லாந்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். ஜெனீவாவில் சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ளும் அவர் தொடர்ந்து சுவிட்சர்லாந்து வெளியுறவு அமைச்சருடன் இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். கட்டுமானம், சுரங்க கருவிகளை உற்பத்தி செய்யும் உலகின் முன்னணி நிறுவனமான கேட்டர் பில்லர் நிறுவனம் தமிழ்நாட்டில் ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் சிக்காகோவில் கையெழுத்தாகியுள்ளது. இதன்படி திருவள்ளூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் அந்நிறுவனத்தின் தற்போதைய கட்டுமான கருவிகள் உற்பத்தி நிலையங்கள் விரிவுபடுத்தப்படும். இந்நிறுவனம் கட்டுமான தொழில்கள், வளத்தொழில்கள், எரிசக்தி மற்றும் போக்குவரத்து, நிதி தயாரிப்பு பொருட்கள் ஆகிய பிரிவுகளை கொண்டு செயல்பட்டு வருகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு உயர்கல்வியில் சேராத மாணாக்கர் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கல்லூரிகளில் சேர அனுமதி அளிக்கப்படும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு க பொன்முடி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் மாணாக்கர் சேர்க்கை அதிகரித்துள்ளதாக கூறினார். நடப்பாண்டு பொறியியல் படிப்புகளில் கூடுதலாக பதினைந்தாயிரம் மாணவர்கள் சேர்ந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
பொறியியல் படிப்பில் மொத்தமாக இந்த ஆண்டு பதினைந்தாயிரம் மாணவர்கள் கூடுதலாக சேர்ந்திருக்கிறார்கள். உயர்வுக்கு படி திட்டத்தின் மூலமாக இந்த இருபத்தி மூன்றாம் தேதி வரை எல்லா கல்லூரிகளிலேயும் இடம் இருக்கிற கல்லூரிகளிலே எல்லாம் மாணவர்கள் வராண்டா அட்மிஷன் என்று சொல்லப்படுகிற அவர்கள் விண்ணப்பித்திருந்தாலும் விண்ணப்பிக்காமல் இருந்திருந்தாலும் அவர்கள் அந்த கல்லூரிகளுக்கு சென்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன.
தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் அத்துமீறி நுழைந்து சேதங்களை ஏற்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பதினெட்டாயிரம் வகுப்பறைகளில் சுற்றுச்சுவர், கழிப்பறை வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும் என்றார். மாநில அரசு பள்ளிக்கல்வி, விளையாட்டுத் துறைகளுக்கு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக அமைச்சர் கூறினார்.
ஏறத்தாழ ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒரு ஐந்து வருடத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு குறைந்தபட்சம் ஒரு பதினெட்டாயிரம் வகுப்பறைகள். அந்த வகுப்பறையிலே பார்த்தீங்கன்னா சுற்றுச்சுவர் சொல்றதாகவும் சரி, கழிவறைகள் கட்டித் தருவதாகவும் சரி, இந்த பணிகள் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டே இருக்கோம். நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலிருந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற வகுப்பறைகள் திறந்துட்டோம். நம்ம இன்னொரு மூவாயிரத்தி ஐநூறு வகுப்பறைகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. மிக விரைவில் அதையும் திறக்க இருக்கின்றோம். எமோஷனல் வெல்பீயிங் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்வியில் பின்தங்கிய மாவட்டங்கள் எடுத்து அங்கே ஏற்கனவே நம்ம டீச்சர்ஸ் வந்து நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். நம்ம அந்த டீச்சர்ஸ் மூலமாகவும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு, கேரளம், தெலங்கானா, கர்நாடகா, பஞ்சாப் மாநிலங்களின் நிதியமைச்சர்கள் மாநாடு திருவனந்தபுரத்தில் இன்று தொடங்கியது. தமிழகத்தின் சார்பில் மாநில நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு இம்மாநாட்டில் பங்கேற்றுள்ளார். மதுரையில் தீ விபத்து ஏற்பட்ட விடுதியில் தங்கியிருந்த பெண்களுக்கு மாற்று இடவசதி ஏற்படுத்தி தரப்படும் என தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். மதுரை கற்றபாளையம் அருகே மகளிர் விடுதியில் இன்று அதிகாலை நேரிட்ட தீ விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்ததை அடுத்து சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், விதிமீறல் நடைபெற்றிருந்தால் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். விடுதியில் குளிர் சாதன பெட்டி வெடித்ததால் இவ்விபத்து நேரிட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இச்சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து நாற்பதற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மதுரை மாவட்டத்தில் உரிய அனுமதியின்றி செயல்படும் விடுதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா தெரிவித்துள்ளார். காவிரி நீர் ஒழுங்காற்றுக்குழு கூட்டம் புதுதில்லியில் அதன் தலைவர் திரு வினித் குப்தா தலைமையில் காணொலி மூலம் இன்று நடைபெற்றது. காவிரியில் தமிழ்நாட்டிற்கான தண்ணீரை மாதந்தோறும் கணக்கிட்டு திறந்துவிட வேண்டும் என காவிரி ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரைத்துள்ளது. அக்டோபர் மாதத்திற்கான இருபது டிஎம்சி தண்ணீரை உரிய நேரத்தில் கர்நாடகம் விடுவிக்க வேண்டும் என தமிழக அரசு சார்பில் இக்கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை உறுப்பினர்கள் தேர்வுக்கு தகுதியுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு தேர்வை நாளை மறுநாள் நாற்பத்தி மூன்று மையங்களில் பதிமூன்றாயிரத்து இருநூற்று அறுபது பேர் எழுத உள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பது மையங்களில் இத்தேர்வு நடைபெறுகிறது. திருச்சி மாவட்டத்தில் உள்ள பதினாறு வட்டங்களிலும் பொது விநியோக திட்ட குறைதீர் நாள் கூட்டம் நாளை மறுநாள் நடைபெற உள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் கிராமம் பெத்தநாகப்பூடி கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் ஆட்சித்தலைவர் டாக்டர் பிரபுசங்கர் தலைமையில் வரும் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறுகிறது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மூலிகை தாவரங்களின் மருத்துவ பயன்பாடு குறித்து ஆய்வு நடைபெற்று வருவதாக அதன் துணைவேந்தர் திரு ஜெகநாதன் தெரிவித்துள்ளார். வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு இந்தியாவின் தருண் மன்னேப்பள்ளி முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் தருண் பின்லாந்தின் ஜொயாகிம்மை இருபத்தொன்று ஏழு, இருபத்து மூன்று இருபத்தொன்று எனும் நேர் செட்களில் வென்றார். இதேபோல் கலப்பு இரட்டையர் காலிறுதிக்கு இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை முன்னேறியுள்ளது.
சீனா ஹுலம்பரில் நடைபெறும் ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஆடவர் ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆசிய பசிபிக் மண்டல சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். ராணுவ தளவாடங்களின் உள்நாட்டு உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மகளிரை தொழில் முனைவோராக மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு முனைப்புடன் மேற்கொண்டுள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணாக்கர் சேர்க்கை நடைபெறும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு க பொன்முடி தெரிவித்துள்ளார். வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு இந்தியாவின் தருண் மன்னேப்பள்ளி முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.